சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருஞான சம்பந்தர் அருளிச் செய்த திரு ஆலவாய்ப்பதிகம் ஒன்று காண்போம். குற்றம் நீ, குணங்கள் நீ, கூடலாலவாயிலாய் சுற்றம் நீ, பிரானும் நீ, தொடர்ந்திலங்கு சோதி நீ, கற்றநூல் கருத்தும் நீ, அருத்தம் இன்பம் என்றிவை முற்றும் நீ, புகழ்ந்து முன்னுரைப்பதெம்முகமன்னே. திரு ஆலவாயில் விற்றிருந்தருளும் இறைவனே, நீரே உயிருக்குள் உயிராய் ஒன்றி உடனிருந்து இயக்குகிறீர். ஆதலால் எனது குற்றமும் நீரே, குணமும் நீரே, என் சுற்றமும் நீரே, தலைவரும் நீரே. என்னுள் இருக்கும் அமைதியாகிய இருளை நீக்கி, என்னுள் இருக்கும் அறியாமையாகிய இருளை நீக்கி அறிவொளி தொடர்ந்து ஒளிரச் செய்யும் சோதி நீரே. பொதுவும் சிறப்புமாகிய வேத ஆகம நூல்கள் கருத்தும் நீரே. நூல்களில் உட்பொருள் அடியேன் நனிவிளங்கச் செய்பவனும் அவ்விளக்கத்தால் இன்பமடையச் செய்பவரும் நீரே. உம் திருவடியின் திருமுன் அடியேன் இவ்வாறு உம்மை புகழ்வது உண்மையே அன்றி வெறும் புகழ்ச்சி அன்று என்று சுந்தர் திருஞான சம்பந்தர் கூறுகிறார்.